ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு வந்து மோஸ்ட் ரிக்வஸ்ட், அதனால் இந்த பதிவு திரும்ப நான் போடுறேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, உங்கள் ஆரா ஷாப்பிங்கில் என்னென்ன பொருள்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வீடியோ கொடுங்கக்கா, எனக்கு வந்து உள்ளே போய் கேட்லாக்கில் பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னாங்க. ஓகே, அவங்களுக்காக மட்டும் இல்லை, உங்களுக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தி காட்டுற இந்த தியா வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த சாம்பிராணி போடுற எல்லாமே வந்து பித்தளை. இன்னொன்று டவுட் வந்து வருது, பித்தளையான்னு கேட்குறாங்க. இது பித்தளை தாங்க, ஆன்டிக் பிராஸ் இது. ஸோ இதுவும் நம்மக்கிட்டே இருக்குது. சாம்பிராணி, கப் சாம்பிராணி இருக்கு இல்லைங்களா, அது உள்ளே வச்சு நம்ம அப்படியே வந்து காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் நம்மக்கிட்டே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இணை விளக்கு, அதாவது நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு பயன்படுத்துகிற இந்த இணை விளக்கும் நம்மக்கிட்ட வந்துருக்குங்க. லாஸ்ட்டாக தேர்ட் ஒன்னாக இருக்குது இல்லையா, அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பீஸ் வச்சு நான் இப்போ வந்து உங்களுக்கு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஆனால் இது நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக்கே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வீடியோவில் காட்டுற எல்லா பொருளுமே நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குங்க. அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து சில பேர் வந்து அறுபடை விளக்கு செட்டாக வேண்டாம், தனித்தனியாக வேணும்னாலும் 6 விளக்கு இருக்குது. அந்த பிளேட்டும் தனியாக கிடைக்கும். 6 விளக்கு ப்ளஸ் நீங்கள் 6 இன்ச்சு வேலும் வச்சு நீங்கள் ஏற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்காகவும் பயன்படுத்திக்கலாம். இதில் வேல் செவ்வாய்க்கிழமைனா இப்படி ஏற்றலாம். மற்ற நாளில் நம்ம மார்னிங்கில் ஏற்றுறோம் அப்படின்னும் போது நம்ம வந்து இந்த 5 விளக்கு மட்டும் வச்சுட்டு இந்த பிளேட் வச்சும் நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்காகவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். 2 in 1 சொல்லலாம். ஸோ இதோட ரேட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஆரா ஷாப்பிங்கில் இருக்குங்க. நிறைய பேர் கேட்லாக் எப்படி பார்க்கணும்னு தெரியலன்னு சொல்கிறீங்க. லாஸ்ட்டாக நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தும் வைக்கிறேன். சிம்பிளுக்கு நேராக ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கேன். அது டச் பண்ணும்போதும் என்னென்ன பொருள் இருக்குது, அதோட ரேட்லாம் என்னென்னு அதிலே உங்களுக்கு வந்துடும். மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன பிளேட்டும் இருக்குது. இதெல்லாம் வந்து தனியாக கொடுக்க முடியாது. ஒரு விளக்கு வாங்கும்போது செட்டாக நீங்கள் வாங்கினீங்கன்னா அனுப்ப எனக்கு வசதியாக இருக்கும். இல்லை ஒரு 10 பீஸ் அது மாதிரினா வாங்கலாம். அடுத்த ஒரு சிஸ்டர் வந்து ஆறுமுக விளக்கு வந்து இப்போ வந்திருக்க மாடல் காட்டுங்கன்னாங்க. ஆல்ரெடி வந்து நம்மக்கிட்ட குபேர விளக்கு மாடல் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. நல்ல ஹெவி வெயிட்டுங்க. என்கிட்ட இருக்க எல்லா பித்தளை பொருளுமே ஹெவி வெயிட்டு தான். பித்தளையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்கிட்ட விலை அதிகமாக இருக்குது, ஒருத்தங்கிட்ட குறைவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பித்தளையோட வெயிட்டுக்கு தகுந்த ரேட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெயிட்டு. இதிலே வெயிட்லெஸ்ஸாக வந்தால் ஒரு சில பேர் 700 அப்படி கூட விற்கலாம். அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் நம்மக்கிட்ட எல்லாமே ஹெவி வெயிட்டு தான். அதனால தான் 800 போட்டிருக்கேன் நான். ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக வேறு கொடுக்குறேன். அதே போல் பார்த்திங்கன்னா வேலும் நம்மக்கிட்ட 6 இன்ச்சில் இருக்குது, 8.5 இன்ச்சில் இருக்குது, இது 9 இன்ச்சில் இருக்குது. 8.5 இன்ச் வந்து ஒரு வேல் தான் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லை பார்த்திங்கன்னா முருகர் தொடர்பான விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட 3 இன்ச்சு முருகர் இருக்கார். அப்புறம் 4.5 முருகர் சிலையே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கிறவரும் இருக்கார். எல்லாமே இப்போ ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஆர்டர் போட்டிருக்கோம், வந்துடும். 1 or 2 டேஸில் வந்துடும். பாருங்கள், 3 இன்ச்சு முருகர் நினைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா முகம் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே பிரகாசமாக. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விளக்கு ஓம் விளக்கு வந்து ரெண்டு மாடல் இருக்குங்க. நார்மலாக சின்ன விளக்கு இருக்குது, இது வந்து ஹெவி வெயிட்டாக இருக்கும். ஸோ இதுவும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சரவண பவ விளக்கு. நம்ம வந்து ஓம் சரவண பவன் எழுதிட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்கு ஏற்றுவோம், 6 விளக்கு வச்சு. ஆனால் இந்த ஒரு விளக்கு நீங்கள் ஏற்றினாலே அந்த அறுபடை விளக்கு ஏற்றின பவர் வந்து நமக்கு கிடச்சிரும். ஸோ அதனால் இந்த சரவண பவ விளக்கும் நம்மக்கிட்ட நிறைய வந்து ஸ்டாக் இருக்குது. இப்போ உங்ககிட்ட காட்டியிருக்கிறது எல்லாமே ஒரு ஒரு பீஸ் நான் எடுத்துகிட்டு வந்து காட்டியிருக்காங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். விலையும் வந்து ரொம்பலாம் கிடையாதுங்க. நம்ம இந்த வெயிட்டுக்கு தகுந்த ரேட்டு தான் போடுறோம். இதிலே வந்து லைட் வெயிட்லாம் வருது, அதனால் அது லாங் லைஃப் வராது. ஆனால் நான் விற்கிற இந்த பொருள் நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு அப்புறம் எத்தனை தலைமுறை வேணாலும் நீங்கள் வச்சு பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாமே நல்லா வெயிட்டாக தரமாக கொடுக்குறோம். பெருமாள் தொடர்புடைய விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து லக்ஷ்மி பெருமாளோட வரா மாதிரி சங்கு சக்கர நாமத்தோட வரா மாதிரியும் ஒரு விளக்கு வந்து ஆல்ரெடி சேல் பண்ணோம். இப்போ வந்து நம்ம சங்கு சக்கர நாமம் இது மட்டும் இருக்கிற மாதிரி விளக்கு நம்மக்கிட்ட இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சிம்பிளாக சின்ன சைஸ்லையும் பெரிய சைஸில் சங்கு சக்கர விளக்கும் நம்மக்கிட்ட இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் குபேரர் விளக்கும் இருக்குது. ஒரு சில பேர் குபேர சிலை கேட்குறீங்க. குபேர சிலையோடு விளக்கோடு வர மாதிரி இந்த விளக்கை நீங்கள் ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஸோ இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள் நான் வந்து சொல்ல ஆசைப்பட்றேங்க. பொதுவாகவே பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து விட்டு கொடுத்து தான் போவோம் இல்லைங்களா? அது ஃபேமிலி ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆகட்டும், இல்லை நம்ம வேலை செய்கிற இடத்துல ஆகட்டும், எப்போவுமே நம்ம வந்து விட்டு கொடுத்து தான் போகிறோம். விட்டு கொடுக்குறது தப்பு இல்லைங்க. ஆனால் நம்ம எதுக்காக விட்டு கொடுக்குறோம், யாருக்காக விட்டு கொடுக்குறோன்றதும் ரொம்ப முக்கியம். சில பேர் நம்ம விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க நம்மளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு மட்டமாக நினச்சிருவாங்க. இவங்க இப்படி தான் அப்படின்ற மாதிரி நினச்சிருவாங்க. அது வந்து கணவன் மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகள் தாயார் தகப்பனாக இருக்கலாம், இப்படி வந்து நம்மளுக்குள்ளே நம்ம உறவுகளுக்குள்ளே எந்த உறவுனாலும் சகோதரிகளாக இருக்கலாம், இப்படி யாராக வேணா இருக்கலாங்க. விட்டு கொடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் விட்டு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ஒர்த் இருந்தால் மட்டுமே விட்டு கொடுக்கணுமே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிகிட்டே போகிறீங்க. நம்ம வந்து நம்மளுடைய சிஸ்டர்ஸ் தானே, நம்மளுடைய அப்பா தானே, நம்மளுடைய கணவன் தானே, நம்மளுடைய குழந்தைகள் தானே, எப்படி வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீரோவை தான் நினச்சிருவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் விட்டு கொடுத்து போகிறது தப்பு கிடையாது. பெண்ணாக பிறந்தால் நம்ம விட்டு கொடுத்து போகிறது நல்லது தான். ஆனால் யாருக்காக எப்படி எதற்காக விட்டு கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில பெண்கள் சொல்லலாம், நான் ஒரு ஷார்ட் கூட பார்த்தேன், ஒரு டாக்டர் சொல்லியிருக்காங்க, ஒரு சில பெண்கள் வந்து நான் இல்லைன்னா வீட்டில் எதுவுமே இல்லை, நான் இருந்தால் தான் வீட்டில் எல்லாமே அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்களாம். ஃபீல் பண்ணிவிட்டு ஒரு நாள் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் அவங்க எதுவும் வெளியூரே போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போவும் அந்த வீட்டில் அவங்க இல்லைனாலும் அப்படி அப்படியே இருக்குமே தவிர, ஆனால் யாரும் வந்து இல்லாமல் இல்லை இல்லைங்களா? எல்லாருமே அவங்கவுங்க வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போகிறாங்க, ஸ்கூல் போகிற பசங்க ஸ்கூல் போகிறாங்க, வீட்டில் வந்து பெரியவங்க யாருன்னா இருந்தால் அவங்க சமைச்சு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம இல்லைனாலும் அந்த இடத்துல வேலை வந்து தானாக நடக்குது தான் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம நிறைய பேர் ஃபேமிலின்ற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு வேலைக்கு போகாமல், நமக்கு வேலைக்கு போகணும் ஆசை இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வீட்டிலேருந்தே செய்யணும் ஆசை இருக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்து நம்ம ஃபேமிலிக்காக அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்திங்கன்னா நமக்குன்னு ஒரு சுய அடையாளமே இல்லாமல் போயிடுவோம். ஸோ அதனால் உங்களால் வீட்டில் இருந்து என்னென்ன பிஸ்னஸ் செய்ய முடியும்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள், அதை செய்யுங்க. நம்மளால் வெளியே போய் வேலை செய்ய முடியாது. நம்மளுடைய ஃபேமிலி முக்கியம், குழந்தைகள் முக்கியம், எல்லாருமே முக்கியம். ஆனாலும் நமக்கான சுய அடையாளம் என்பது ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால் வீட்டில் இருந்துகிட்டே சின்ன சின்ன பிஸ்னஸ், சாரீ பிஸ்னஸ் பண்ணலாம். இல்லை வந்து ஏதாவது தின்பண்டங்கள் செஞ்சு சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இல்லை இதை மாதிரி வந்து ஏதாவது திங்ஸ் வாங்கி நீங்கள் சேல் பண்ணலாம். இல்லை ஏதாவது ஷாப் வைக்க முடிஞ்சால் ஷாப் வைக்கலாம். நம்மளுடைய ஓன் ஷாப்பு நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வீட்டையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கலாம், கடையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களால் எதை முடியுமோ அதை செய்யுங்க. இவ்வளோ பேசுகிறமே, நம்ம மகளிர் தினத்துக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோன்னா 1000 ருபீஸ் பொருள் வாங்குகிற எல்லாருக்குமே இந்த வெட்டி வேர் விநாயகர், இவருடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா 150 ருபீஸுங்க. இவர் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ இந்த மந்த்து ஃபுல்லாகவுமே இந்த ஆர்டர் வந்து நம்ம மார்ச் 8, நெக்ஸ்ட் மந்த் 8 வரைக்குமே, ஏப்ரல் 8 வரைக்குமே நம்ம இந்த ஆஃபர் கொடுப்போம். 1000 ரூபாய்க்கு யார் வாங்கினாலும் விநாயகர் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.
நம்ம
ஆரா ஷாப்பிங்கில் இருக்க திங்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த நம்பரில் போய் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஹாயின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். மேலே பாருங்கள், இந்த ஏரோ சிம்பிள் போட்டு சின்ன வீடு மாதிரி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டச் பண்ணிங்கனாவே என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன ரேட்டுன்னு உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். Thank you.